வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு பார்வைக்கான வீடியோ பதிவு தான். இந்த சே பட்டா பார்த்திங்கனாக்கும் நம்மளுடைய கீரி சேவலுடைய வாரிசு. இதுக்கு இப்போ ஒரு பத்து மாதம் வந்து வயதாகிறது. நல்ல தரமான கவுல்லையும் சரி, அதே மாதிரி வந்துட்டு முக சுத்தத்துலேயும் சரி, வால் எண்ணிக்கையிலையும் சரி, வால் விரிப்புலையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து நல்ல முறையில் ஒரு அம்சமான ஏற்கனவே இருந்த அதோடைய தகப்பனை போல் வந்துட்டு இதுவும் வந்து கண்டிப்பாக வந்து அதோடைய லைனேஜில் வந்திருக்கு. இது வந்து ஜஸ்ட்டு ஒரு பார்வைக்காக தான் நான் போட்டிருக்கேன். இதோட தகப்பன் வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம கீரி சேவல் தான். இந்த வீடியோவிலே வந்து பின்பகுதியில் அந்த அதோட வீடியோவும் நான் இணைச்சிருப்பேன். அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு வாலோட எண்ணிக்கையாக இருக்கட்டும், இப்போ வந்து வால் ஒரு ஒன்றரை அடி இருக்குது, வால் எண்ணிக்கையும் நிறையா இருக்குது. அடுத்து வந்துட்டு சேவல் வந்து இன்னும் வயசு வரும்போது வந்து பெருவட்டும் வந்துடும். இப்போ தான் வந்து கூவி இப்போ ஒரு பத்து இருபது நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு இரு ஒரு மாதங்கிறதே அதிகம், அதுக்குள்ளே தான் இப்போ தான் கூவி இருக்குது. நல்ல ஒரு ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்குது. இன்னும் வந்து இதை நம்ம ப்ரீடிங்க்கு நான் போடல, இன்னும் தான் வந்துட்டு அடுத்து ப்ரீடிங்க்கு போடணும். இதுக்கடையில் வந்து இதோட ஜோடியும் நம்ம Dindigul ஷோவில் வின் பண்ண அந்த பொன்றக்கீரி சேவல் தான் இப்போ ப்ரீடிங்க்கு போட்டிருக்கேன். கிளிமூக்கு சம்பந்தமான வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்கா இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே.